ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக அன்பானவர் ஆகுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, வியக்த நிலையிலிருந்து அவ்யக்த நிலை ஆகிறதுல எவ்வளோ நேரம் எடுக்குது? நீங்கள் யாரையாவது அஞ்ஞானியிலிருந்து ஞானியாக எவ்வளோ காலத்தில் ஆக்க முடியும்? இப்பொழுதுள்ள உங்களுடைய நிலைப்படி எவ்வளோ காலத்தில் ஆக்க முடியும்? தன்னை பொறுத்தவரை என்ன நினைக்கிறீங்க? எவ்வளோ காலத்தில் ஆக்க முடியும்? ஆகுபவனுடைய விஷயம் வேறு. அவர்களை உங்களுடைய சக்தியின் அனுசாரம் எவ்வளோ காலத்தில் ஆக்க முடியும்? இப்பொழுது உங்களுடைய வேகம் எவ்வளோ என்று தெரியவும் செய்து இல்லையா? நேரத்துக்கு தகுந்த மாதிரி இப்பொழுது அஞ்ஞானியை ஞானியாக ஆக்குறதுல கொஞ்சம் காலம் எடுக்குது. அதுவும் கூட ஏன்னா அப்படி ஆக்குறவங்க தன்னில் அவ்யக்த ரூபத்தை கொண்டு வருவதில் இதுவரை அதிக நேரம் எடுத்துக்கிறாங்க. எப்படி எப்படி உருவாக்குறவங்க சுயம் அவங்களே ஒரு நொடியில் வியக்தத்திலிருந்து அவ்யக்த ரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி உள்ளவர்களாக ஆகிக்கொண்டே இருப்பாங்களோ, அப்படியே ஆக்கப்படுபவர்கள் கூட அவ்வளவு விரைவாக ஆக முடியும். தேவதா தர்மத்தை சேராத ஆத்மாவாக இருந்தாலும் ஒரு நொடியில் யாருக்காவது முக்தி, யாருக்காவது ஜீவன் முக்தியின் வரதானம் கொடுப்பதற்கு பொறுப்பானவராக ஆகிடுவாங்க. அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தியினுடைய வரதானம் பிராமணர்கள் உங்கள் மூலமாகத்தான் கிடைக்க வேண்டும். எப்படி இயந்திரங்களில் ஏதாவது ஒரு பொருள் போடப்படுது அப்படின்னா எந்த பொருள் எந்த பக்கம் போக வேண்டியதாக இருக்குதோ அது அந்த ரூபத்தில் மேலும் அதே பக்கம் தானாக ஒரு நொடியில் அப்படி ஆகிக்கொண்டே இருக்கும் மற்றும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஏன்னா இயந்திரத்தினுடைய வேகம் அதிகமாக இருக்கிற காரணத்தினால ஒரு நொடியில் இங்கே இருக்கக்கூடிய பொருள் அங்கே உள்ளதாக ஆகிடுது. எதற்கு எந்த ரூபம் எடுக்க வேண்டியது இருக்குமோ அந்த ரூபத்தை எடுத்துக்கொண்டே இருக்கும். இந்த ஆன்மீக இயந்திரம் குறைவா? இந்த இயந்திரம் மூலமாக நீங்கள் ஒரு நொடியில் முக்தியில் செல்றவங்களுக்கு முக்தி மற்றும் ஜீவன் முக்தியில் செல்றவங்களுக்கு ஜீவன் முக்தியினுடைய வரதானத்தை கொடுக்க முடியாதா? நீங்களும் மகாதானி, மகா ஞானி மற்றும் மகா யோகியாக ஏற்கனவே இருக்கவே செய்கிறீங்க.
மேலும் ஒரு நொடியில் உங்களுடைய பிறப்புரிமை அதிகாரத்தை அடைய முடியும் அப்படின்னு எழுதவும் செய்கிறீங்க. என்ன அந்த மாதிரியே எழுதுகிறீர்களா மற்றும் சொல்வீங்களா? யதார்த்த விஷயமாக இருக்குது. அப்போதான் எழுதவும் செய்கிறீங்க மற்றும் சொல்லவும் செய்கிறீங்க இல்லையா? அப்படி ஒரு நொடியில் ஆத்மாவுக்கு முக்தி ஜீவன் முக்தியினுடைய மார்க்கத்தை காண்பிக்க முடியுமா மற்றும் வரதானம் கொடுக்க முடியும் இல்லையா? வரதானத்தை பிராப்தி செய்விப்பது, தன்னை வரதானம் மூலமாக நிரம்பியவராக ஆக்குவது என்பது வேறு விஷயம் ஆகும். ஆனால் நீங்களோ வரதானம் கொடுக்க முடியும் இல்லையா? ஒரு நொடியில் வரதானம் கொடுக்கும் மூர்த்தி ஆவீங்க. தன்னை ஒரு நொடியில் வியக்தத்திலிருந்து அவ்யக்தமாக ஆக்க முடியுமா? எவ்வளோ நேரத்துக்காக, அற்ப காலத்துக்காக ஆக்க முடியும்? இதே காரணத்தினால தான் ஆகுபவர்களுக்கு கூட அற்ப காலத்திற்கான போதை, அற்ப காலத்தின் குஷி இருக்குது. அவங்க அற்ப காலத்துக்காக பரிவர்த்தனையில், அதாவது மாற்றத்தில் வராங்க. எப்படி உருவாக்குபவர் மற்றும் மாஸ்டர் படைப்பவரோ அப்படியே படைப்பும் கூட அதே மாதிரி இதுவரை உருவாகி வந்திருக்குது. எப்படி நீங்கள் தந்தையோடு அற்ப காலத்துக்காக ஆன்மீக உரையாடல் செய்கிறீங்க, சந்திப்பின் மூழ்கிய நிலையின் குணங்களின் சொரூபத்தின் அனுபவம் செய்கிறீங்க. அதே போல படைப்பும் கூட அற்ப காலத்துக்காக உங்களுடைய மகிமையை செய்து அற்ப காலத்துக்காக சந்திப்பது மற்றும் சம்பந்தம் ஏற்படுத்துவதை வைத்து கொள்கிறாங்க. அற்ப காலத்துக்காக அவங்களும் அனுபவம் செய்கிறாங்க, குணமகிமை செய்கிறாங்க மற்றும் எப்பொழுதாவது பெற்ற இந்த அனுபவத்தை வர்ணனை செய்கிறாங்க. அப்படின்னா இதற்கான காரணம் என்ன? மீட்டிங்கில் அநேக காரணங்களை அகற்றுவதற்கான புரோகிராம் உருவாக்கியிருக்கிறீர்களா? ஒருவேளை இந்த காரணத்திற்கு நிவாரணம் செய்து விட்டீங்க அப்படின்னா மற்ற அனைத்து காரணங்களும் இருக்கவே இல்லை என்பது போல அகன்றுவிடும். அப்படி மூல காரணம் இதுதான். எப்பொழுதும் தந்தையினுடைய அன்பு மற்றும் சகயோகத்தில் இருப்பதனால அனைத்து ஆத்மாக்களும் உங்களுடைய அன்புல சகயோகியாக தானாகவே ஆகிடுறாங்க. இன்று ஆத்மாக்களுக்கு அற்ப காலத்து சுகம் சாந்தியின் சாதனம் இருக்குது, ஆனால் உண்மையான அன்பு இல்லை என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அன்பின் பசியால் உள்ள ஆத்மாக்கள் இவர்கள் உணவும் பணமும் உடலின் திருப்திக்கான சாதனமாகும். ஆனால் ஆத்மாவுடைய திருப்தி ஆன்மீக அன்பினால் ஏற்பட முடியும். அதுவும் அழியாததாக இருக்கட்டும். ஆகையினால அன்பானவர்கள் தான் அன்பின் தானம் கொடுக்க முடியும். ஒருவேளை தானே எப்பொழுதும் அன்பானவராக இல்லை அப்படின்னா மற்ற ஆத்மாக்களுக்கும் சதா காலத்துக்காக அன்பு கொடுக்க முடியாது.
எனவே எப்பொழுதும் அன்பானவர் ஆவதனால அன்பானவர் அன்பில் வந்து அன்பானவருக்காக அனைத்தையும் தியாகம் மற்றும் அர்ப்பணம் செய்தே விடுவாங்க. அன்பானவர்களுக்கு எதையும் அர்ப்பணம் செய்வதற்காக யோசிப்பதும் கடினமாவதும் இருக்கிறதில்லை. அப்படி என்னென்ன இவ்வளவு அதிகமான விஷயங்களை கேட்குறீங்க? அதிக மரியாதைகள் மற்றும் நியமங்களை கேட்டு கேட்டு இவைகள் அனைத்தையும் செய்ய வேண்டியதாக இருக்கும் என்று இதையும் யோசிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஆனால் இவை அனைத்தையும் செய்வதற்காக அனைத்தையும் விட சுலபமான வழி மற்றும் அனைத்து பலகீனங்களிலிருந்து விடுபடுவதற்கான வழி இதுதான். எப்பொழுதும் அன்பானவர் ஆகுக. யாருடைய அன்பானவராக இருக்கீங்களோ அந்த அன்புடையவரின் நிரந்தர தொடர்பினால் ஆன்மீகத்தின் வண்ணம் சுலபமாகவே பூசப்பட்டுடுது. ஒருவேளை ஒவ்வொரு மரியாதையும் வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சி செய்கிறீங்கன்னா சில நேரம் கடினமாகவும் சில நேரம் சுலபமாகவும் அனுபவமாகும். மேலும் இதே பயிற்சியில் மற்றும் இதே பலகீனத்தை அகற்றுவதிலேயே நேரம் கடந்துவிடும். எனவே இப்பொழுது ஒரு நொடியில் மரியாதா புருஷோத்தமன் ஆகுங்க. எப்படி ஆவீங்க? எப்பொழுதும் அன்பானவர்களாக மட்டும் ஆவதனால ஆவீங்க. தந்தையின் அன்பானவராக எப்பொழுதும் ஆகிறதுனால, தந்தை மூலமாக எப்பொழுதும் சகயோகம் பிராப்தி ஆகிறதுனால கடினமான விஷயம் சுலபமாக ஆயிடுது. யார் எப்பொழுதும் அன்பானவராக இருப்பாரோ அவருடைய நினைவிலும் எப்பொழுதும் அன்பு தான் இருக்கு. அவருடைய முகம் மூலமாக எப்பொழுதும் அன்பானவருடைய உருவம் வெளிப்படையாக தென்படும். எப்படி லௌகிக முறையிலும் கூட ஒருவேளை ஏதாவது ஒரு ஆத்மா இன்னொரு ஆத்மானுடைய அன்பில் இருக்குது அப்படின்னா பார்க்கக்கூடியவங்க இந்த ஆத்மா யாருடைய அன்பில் மூழ்கி போயிருக்குது அப்படின்னு உடனே அனுபவம் செய்வாங்க. அப்படின்னா ஆன்மீக அன்பில் மூழ்கி இருக்கும் ஆத்மாவினுடைய முகம் அன்பான ரூபத்தை பிரத்யட்சம் செய்யாதா என்ன? அவருடைய உள்ளத்தினுடைய ஈடுபாடு எப்பொழுதும் அந்த அன்புக்குரியவருடன் இணைக்கப்பட்டிருக்குது. அப்படி ஒரு பக்கம் மட்டும் ஈடுபாடு இருக்கிறதுனால அநேக பக்கங்களுடைய ஈடுபாடு சுலபமாக முடிவடைஞ்சிருது. மேலும் என்ன அப்படின்னா தன்மேல் தனக்குள்ள ஈர்ப்பு, அதாவது தேக அபிமானம், அவர் தன்னுடைய நினைவிலேயும் எப்பொழுதும் அன்புக்குரியவராக மூழ்கி இருப்பவராக இருக்கிறார். ஆகினால சுலபமான வழி மற்றும் விதி எப்பொழுது இருக்குது அப்படின்னா சகஜ வழி மற்றும் விதி மூலமாக தன்னுடைய நிலையின் முன்னேற்றத்தில் வேகத்தை கொண்டு வர்றீங்களா? எப்பொழுதும் அன்பானவராக ஒரு சர்வ சக்திவானின் அன்பானவராக இருக்கிற காரணத்தினால அனைத்து ஆத்மாக்களுக்கும் அன்பானவராக தானாகவே ஆகிவிடுகிறார். இந்த ரகசியத்தை தெரிந்து கொள்றதுனால ராஜயுக்த், அதாவது ரகசியம் அறிந்து நடந்து கொள்வது, யோகயுக்த் அதாவது யோக ஸ்வரூபம் மற்றும் தெய்வீக குணங்களினால் யுக்தி யுக்த் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி சரியாக நடந்து கொள்வது.
இப்படி ஆவதனுடைய காரணத்தினால ராஜயுக்த ஆத்மா அனைத்து ஆத்மாக்களையும் சுலபமாக அவர்களாகவே திருப்தி அடைவராக ஆக்க முடியும். எப்பொழுது நீங்கள் ராசயுக்தாக இருப்பதில்லையோ அப்போது யாரையும் ராசி அதாவது திருப்தி செய்ய முடியாது. ஒருவேளை அவருடைய முகம் மற்றும் இனிமையான வார்த்தை மூலமாக அவங்களுடைய மனதினுடைய ரகசியத்தை தெரிந்து கொண்டீங்க அப்படின்னா சுலபமாகவே அவரை திருப்தி செய்ய முடியும். ஆனால் சில நேரம் முகத்தை பார்த்து இனிமையான வார்த்தைகளை கேட்டு மனதினுடைய ராசை தெரிந்த காரணத்தினால மற்றவர்கள் யாரையாவது கோபமடைய செய்கிறீங்க, அதாவது நராஜ் செய்கிறீங்க மற்றும் தானும் நராஜ் அடையிறீங்க, கோபம் அடையிறீங்க. எப்பொழுதும் அன்பானனுடைய ராசை தெரிந்து ராசயுக்த ஆகுங்க. நல்லது. எதிர்காலத்தில் உலகத்தினுடைய அதிபதியாக ஆகணும் அப்படிங்கிற இதுவோ தெரியும் இல்லையா? ஆனால் இப்பொழுது என்னவாக இருக்கிறீங்க? இப்பொழுது உலகத்தினுடைய அதிபதியாக இருக்கிறீங்களா அல்லது சேவாதாரியாக இருக்கீங்களா? நல்லது. வரதானம், மனதினுடைய சுதந்திரம் மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் அமைதியினுடைய தானம் கொடுக்கக்கூடிய மனம் மூலமாக மகாதானி ஆகுங்க. மனதின் சுதந்திரம் மூலமாக அனைத்து ஆத்மாக்களுக்கும் அமைதியின் தானம் கொடுக்கக்கூடிய மனம் மூலமாக மகாதானி ஆகுங்க. பந்தனத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் உடலால் சுதந்திரம் இல்லாதவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒருவேளை மனதால் சுதந்திரமாக இருக்கிறாங்க அப்படின்னா தன்னுடைய உள் உணர்வு மூலமாக, சுத்த எண்ணம் மூலமாக உலகினுடைய வாயு மண்டலத்தை மாற்றக்கூடிய சேவை செய்ய முடியும். தற்சமயம் உலகத்துக்கு மனதினுடைய அமைதி தேவையாக இருக்குது. அப்படி மனதால் சுதந்திரமாக இருக்கும் ஆத்மா மனம் மூலமாக அமைதியினுடைய வைப்ரேஷனை, எண்ண அதிர்வலைகளை பரப்ப முடியும். அமைதியினுடைய கடலான தந்தையினுடைய நினைவில் இருக்கிறதுனால இயல்பாகவே அமைதியினுடைய கிரணங்கள் பரவுது. அப்படி அமைதியினுடைய தானம் கொடுப்பவர் தான் மனதால் மகாதானி ஆகிறார். ஸ்லோகன், அன்பு ரூபத்தின் அனுபவத்தையோ சொல்றீங்க, இப்போது சக்தி ரூபத்தின் அனுபவத்தை சொல்லுங்க. அன்பு ரூபத்தின் அனுபவத்தை சொல்றீங்க, இப்போ சக்தி ரூபத்தின் அனுபவத்தை சொல்லுங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.